குழந்தைகளிடம் அதிகம் பேசாதவர்களா? அவர்களுக்குத்தான் இந்த பதிவு. ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருக்க. இப்போ வந்து நாம் குழந்தைகளுடன் வந்து ரொம்ப பேசுகிறதே கிடையாது. சாப்பாடு ஊட்டும் போது ஆகட்டும், தூங்கும் போது ஆகட்டும், செல்ஃபோன் தான் குழந்தைகளுக்கு நேரம் கடத்துது. இல்லைன்னா டிவி சேனல். அதுலேயும் ஒரு சேனல் வந்து ரெண்டு குழந்தைங்க பயங்கர குறும்பு, சண்டை போட்டுக்கிறது, அடிக்கிறது, ஒன்று ஒன்று ஏமாத்துறது. இந்த பார்க்குறப்ப அந்த குழந்தைங்க என்ன பண்ணுது, அதை பார்த்துட்டு வந்து அதே மாதிரி நம்மளை கடிக்கிறது, கிள்றது, இதெல்லாம் நடக்குது. அந்த குழந்தைகளே மனசையே மாற்றுற மாதிரி அந்த சீரியல்கள்லாம், அந்த ஒரு அந்த ஒரு அமை நாடகம்லாம் இருக்குது. இது வந்து இப்பொழுது அதற்கு டிவி போ டிவி போல தான் இதுவும் உலகமாகிவிட்டது. பெரிய குழந்தைகள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு வயசுலேருந்து அஞ்சு வயசு குழந்தைகள் கூட இதே மாதிரி தான் இருக்கிறாங்க. இது எப்பயாவது நாம் யோசிச்சிருக்கிறோமா? எப்படியோ நம்ம வேலை நம்ம வேலை தொந்தரவு இல்லாமல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கக்கிட்ட ஃபோனை கொடுத்துட்றோம். அந்த குழந்தைங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இருக்கிறப்ப குழந்தைகள் மனநிலை வந்து மாற்றம் அடையுது. மாற்றம் இதை பற்றி தான் ஒரு சின்ன அலசல். எனது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. இப்படியே டிவி ஃபோனை பார்க்கும் குழந்தைகள் அதிலே தான் உலகமாக போயிடுறாங்க. அதுதான் உலகமாக இருக்குது. அதை இதை அதை வாங்கி பா பாருங்கள். அந்த குழந்தைங்கக்கிட்டேருந்து அந்த ஃபோனை பிடி கேட்டு பாருங்கள். அதுக்கு அந்த ஒரு ஆத்திரம், கோபம் அவ்வளோ வருது. என்ன அதுதான் அதுங்களுக்கு உலகமாக தெரியுதே ஒழிய மீதி உணவோ உணவு என்ன சாப்பிட்றோன்னு தெரியறதில்ல, என்ன பண்ணுறோன்னு தெரியறதில்ல. அந்த ஃபோன் தான் முழுகி போயிடுதுங்க. அதனால தான் சொல்கிறேன், அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுற நேரத்தில் நல்ல கதைகள் எல்லாம் கூறுங்க. எவ்வளவோ நல்ல மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ்லாம் நல்ல சின்ன குழந்தைங்களுக்கு தேவையான நிறைய ஸ்டோரிஸ் ஃபோன்லேயே வருது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டு உங்கள் வாயால் நீங்கள் அந்த கதையை சொல்கிறப்ப அந்த குழந்தைங்க வந்து நல்லா கேட்டுக்கும் கேட்டுக்கும். இந்த மாதிரி சின்ன ஒரு அந்த காலத்தில் அந்த பாட்டி வடை சுட்ட கதை ஒன்று இருக்கு இல்லையா, அருமையான கதை தானே. அதில் என்ன மாறல் இருக்குது? நான் ஒருத்தங்களை ஏமாத்துனா நம்ம ஏமாந்து போயிடுவோம். இந்த இந்த மாதிரி மாறல் கதை கூட உண்டு. இது வந்து நமக்கு தான் பழசு, குழந்தைங்களுக்கு அது புதுசு தான். அதனால் அந்த கதையெல்லாம் சொல்லலாம். குழந்தைங்க கூட நிறைய கதை விரும்பி கேட்பாங்கங்க. சில குழந்தைங்களுக்கு விலங்குகள் பற்றி கதை சொன்னால் பிடிக்கும். சில பேருக்கு அரசர், பூதம் இதை மாதிரி கதையெல்லாம் சொன்னால் கூட பிடிக்கும். அந்த குழந்தைங்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஸ்டைலு நல்லா கதை கேட்பாங்க. இப்படி கதை கேட்குறப்ப வந்து அந்த குழந்தைங்களுக்கு முத நாள் ஒரு கதை சொல்லுங்கள், மறுநாள் அந்த கொ குழந்தைய சொல்ல சொல்லுங்கள். அந்த குழந்தை எப்படி புரிஞ்சுக்கிச்சு, அதனுடைய வியூ எப்படிங்கிறதெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு நினைவாற்றலும் பெருகும். நமக்கு வந்து அந்த ஞாபக சக்தியை அதிகப்படுத்தலாம். இதை மாதிரி தான் அந்த குழந்தைங்களுக்கு அந்த காலத்துலலாம் அந்த கதைகள் சொல்கிறது வந்து இதனால தான். அந்த கதைகள் வந்து பசுமரத்து ஆணி போல் அந்த குழந்தைங்களுக்கு பதிஞ்சிடும். வந்து காக்கா கதை கூட அனைவருக்கும் தெரிந்தது தான். ஆனால் அது மாறல் எவ்வளவு சிறப்பானது, அது நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்குது. குழந்தைங்களுக்கு அது வந்து புதுமையாக இருக்கும். இதை மாதிரி பல கதைகளை வந்து கூறுங்க. ஃபோன், டிவி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சாதான் குழந்தைங்க அதில் அடிமையாகி பிடிவாதத்தன்மை இதெல்லாம் குறைக்கலாம். நம்ம குழந்தைகளிடம் நிறைய பேசுங்க, நிறைய கதை கூறுங்க. குழந்தைகளை வந்து ஃபோனை விலக்கி வைங்க. அப்பொழுதுதான் குழந்தைகளோட வந்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து நம்ம ஓரளவாவது இந்த இதிலேருந்து நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்குமாவது நம்ம காப்பாற்றலாம். புரியுதா? நன்றி, வணக்கம்.